Hi viewers, welcome to Deen'z bizarre food channel. இன்றைக்கி சூப்பரான வஞ்சிரம் மீன் தவா ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 600 கிராம் வஞ்சிரம் மீன் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா 4 பீஸ் நல்லா பெருசாக இருக்குது. அதை தான் இன்றைக்கி எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதுக்கு நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் வந்து மசால் தூள் எடுத்திருக்கேன். நம்ம குழம்பு மிளகாத்தூள் நார்மலாக நம்ம போடுவோம்ல அது. அது போக வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து வெங்காயம், ஜீரகம், சோம்பு, மிளகு பேஸ்ட்டு, ப்ளஸ் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ப்ளஸ் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் வந்து நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் இல்லை நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய், நீங்கள் என்ன உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது போக வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ். அவ்வளோதாங்க. இதை நல்லா வந்து நம்ம வந்து நல்லா கையால் நல்லா பிசைஞ்சிடலாம். இது வஞ்சிர மீன் வந்து நல்லா பெரிய ஸ்லைஸாக இருக்கிறதுனால வந்து நல்லா மெதுவாக பொறுமையாக வந்து நல்லா எல்லா பக்கமும் கோட் பண்ணணும். அப்போ தான் அதோட மசாலா வந்து எல்லா பக்கமுமே இறங்கியிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து அப்படியே வந்து நம்ம டபுள் கோட்டிங்கில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து மேரினேட் பண்ண போகிறோம். இப்போ முதல்ல ஒரு கோட்டிங் கொடுத்துடலாம். இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லா மசாலா வந்து நல்லா தடவிடுங்க. திருப்பி மறுபடியும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு, அதாவது ஒரு 2 லேயராக வந்து கோட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்கும். ஏன்னா எப்பயுமே வந்து மீன் சைஸ் பெருசாக இருக்கிறப்போ மசாலா வந்து நம்ம கொஞ்சம் நிறையா வந்து ஆட் பண்ணால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி மேலே வந்து மசாலா இருக்கும், உள்ளே வந்து சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி 4 மீன்லேயும் வந்து நல்லா நல்லா 4 பீஸ்லேயும் வந்து நல்லா தடவிட்டு இதை வந்து நம்ம எப்பயும் போல் வந்து ஒரு half an hour to 45 minutes வந்து நம்ம ஃப்ரீசரில் வந்து வச்சிடலாம். ஃப்ரீசர் மோடில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஃப்ரிட்ஜ் மோடில் வச்சா போதும். இதில் வந்து நான் வந்து மேலே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வந்து இதை கருவேப்பிலை நீங்கள் இப்படி வச்சாலும் சரி, இல்லை கருவேப்பிலையை நல்லா தூவி விட்டு அதை வந்து நல்லா உள்ளே வந்து கொஞ்சம் பதிச்சு விட்டு வச்சாலும் சரி, ஏன்னா அந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து இறங்கும், அந்த மீனில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறப்போ வந்து இறங்கும். அது ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ளேவரில் நல்லாயிருக்கும். ஸோ நான் இந்த தடவை அப்படி ட்ரை பண்ண போகிறேன். அவ்வளோதான். வாங்க நம்ம வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊறட்டும். ஏன்னா அப்போ தான் மசாலா வந்து நம்ம பொரிக்கிறப்போ வந்து உதிராது. ஸோ அதுலேயே வந்து நல்லா பைண்ட் ஆகி நல்லா இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணலாம். முடிஞ்சு நம்ம இப்போ எடுத்துடலாம். இப்போ ஃப்ரையிங்க்கு வந்து நம்ம வந்து நான் வந்து அடுப்பில் வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பேனில் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணலாம், ஆயில் நிறையா விட்டு ஃப்ரை பண்ணலாம்னு பண்ணலாம். பட் ஆனால் இன்றைக்கி கம்ப்ளீட்டாக நம்ம தவாவில் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நான் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கடலை எண்ணெய் கூட யூஸ் பண்ணி வந்து நீங்கள் இல்லை ரீஃபைண்ட் ஆயில், உங்களுக்கு எந்த ஆயில் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த ஆயிலை நீங்கள் போட்டுக்கோங்க.
நான் வந்து இப்போ ஒரு ஒரு பீஸாக தான் வந்து நான் பொரிச்சு எடுக்கிறேன். ஏன்னா மற்ற மீன்லாம் வந்து நம்ம ஒரு ஒரு இதுக்கு வந்து நான் 4-5 மீன் வச்சு நம்ம வந்து பண்ணலாம். பட் இது வந்து பீஸ் வந்து நல்லா பெருசாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ஒரு ஃபுல் மீன் வந்து நம்ம பொரிப்போம் இல்லையா, ஒரே ஒரு மீனை வச்சு பொரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து ஒரே ஒரு மீன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு துண்டு, அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து அப்படி போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம மேலே வச்ச உடனே அந்த கருவேப்பிலை மேலே அந்த ஆயிலெலாம் அப்படியே எடுத்து ஊற்றுறப்ப அது அப்படியே நல்லா பொரிஞ்சு அதில் வந்து அப்படியே அந்த ஃப்ளேவர் வந்து உள்ளே இறங்கும். ஸ்மெல்லே ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே மெதுவாக வந்து நம்ம பரட்டி போட்டுடலாம். வா, நல்லா இந்த பக்கம் நல்லா வந்து வெந்திருக்கு. ஸோ இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். கொஞ்சம் வந்து நல்லா சிம்முக்கும் ஆணுக்கும் நடுவில் வச்சு நல்லா வேக வைங்க. ஏன்னா வந்து மேலே வந்து வெந்திருக்கும், நடுவில் வந்து வேகாமல் இருந்தால் அப்புறம் அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்காது. அவ்வளோதான். அந்த பாருங்கள், சூப்பராக எடுத்துட்டேன். அவ்வளோதான், செம்மையாக வந்து நான் இன்றைக்கி வந்து இதில் வந்து க்ரீன் சட்னி ப்ளஸ் வந்து லெமன் ஊற்றி நான் வந்து இன்றைக்கி சர்வ் பண்ணி நான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி நான் வந்து ரசத்துக்கு ப்ளஸ் வந்து இது வந்து நான் சைடாக வச்சு நான் சாப்பிட்றேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.